நம்ம கௌதம் பிளான் போட்ட மாதிரி எல்லாமே பக்காவா நடந்துட்டு இருக்கு. அதுவும் இல்லாம கௌதம் வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் கொஞ்சம் நேரத்துல வந்து தன்னோட அப்பா யாரு அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்வத்தோட இருந்துட்டு இருக்காங்க. இப்போ அதே சமயத்துல இங்க நம்ம இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பரிகாரம் வந்து பண்ண போறதா, அதாவது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கஷ்டமான ஒரு ஆஹ் சூழ்நிலையில வந்து இவங்க இருந்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா நீ ஏன் இப்படி ஒரு இதை வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா வச்ச அப்படின்ற மாதிரி இலக்கியா கிட்ட ஜானகி இவங்க எல்லாருமே கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய நிலைமைக்கு வேற வழி இல்ல, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வேண்டுதல் வச்சாதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சது எல்லாமே நடக்கும் அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா அவங்களோட வேண்டுதலை நிகழ்த்துறதுக்கு வந்து ரெடியா இருந்துட்டு இருக்காங்க. அது எல்லாமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் இருந்தாலும் அந்த பூசாரி இருந்துட்டு இந்த மாதிரி ஒன்பதரை மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது, அந்த ஒரு நேரத்துல உங்களோட பரிகாரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நீங்க செய்யலாம், நீங்க உங்களோட வேண்டுதல் வந்து பார்த்தீங்கன்னா நிகழ்த்திக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. இப்ப எல்லாமே ஓகே தான். பட் இருந்தாலுமே நம்ம ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா பத்தரை மணிக்கு மேல இது எல்லாத்தையுமே பண்ணலாமா அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. ஏன்னா நம்ம ரேவதியை வந்து இப்ப அதாவது எஸ்எஸ்கேவை வர சொல்லியிருக்க நேரம் அந்த நேரம் தான். ஏன்னா அந்த டைம்ல வந்து பார்த்தீங்கன்னா கௌதமையும் எஸ்எஸ்கேவையும் பார்க்க வச்சு கௌதம் கண்ணு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ரேவதியோட கழுத்துல தாலியை கட்டுறது, அடுத்ததா எஸ்எஸ்கே ரேவதி ரெண்டு பேருமா சேர்ந்து நம்ம கௌதமோட கையில வந்து பார்த்தீங்கன்னா தாயத்து கட்டுறது, இப்படி பல விஷயங்கள் நடக்கிறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால்தான் நம்ம ஜானகியும் இலக்கியாவும் வந்து பார்த்தீங்கன்னா அதை பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த மாதிரி வந்து கேக்குறாங்க. பட் இருந்தாலும் இலக்கியாவுக்கு நல்லாவே தெரியும் ஏதோ ஒரு தப்பு நடக்க போகுது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி. ஏன்னா ஆரம்பத்துல இருந்தே அவங்களோட மனசுக்குள்ள ஏதோ ஒண்ணு குறுகுறுத்துட்டே இருந்துச்சு. அதுவும் இல்லாம நம்ம இலக்கியா என்னதான் தடுத்தாலுமே கூட கௌதமுக்கு உண்மை தெரியாம இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க மாஸ் என்ட்ரி கொடுத்துட்டாரு. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்க வந்ததுக்கு அப்புறமும் நம்ம கௌதம் இலக்கியா இவங்க எல்லாரையுமே பார்த்து இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கே வந்து ஏற்கனவே நல்லாவே தெரியும் கௌதம் இலக்கியா எல்லாம் ரேவதி கூட தான் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனா அதையும் தாண்டி கௌதம் தான் வந்து தன்னோட பிள்ளையா இருக்குமோ அப்படின்ற ஒரு டவுட் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கேவுக்கு வரல. ஆனா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டவுட் வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. இப்போ இவங்க எல்லாமே கோவில்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமா இருக்கிறதுனால நம்ம ரேவதி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே வந்து பேசுறாங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் சரியான நேரத்துல நடக்கும், நம்ம புள்ளைய வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டான டைம்க்கு வந்துருவான், நான் சொன்னல சொன்னது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரிஞ்சது தானே, நான் சொன்னது எல்லாத்தையுமே நீங்க ரெடி பண்ணிட்டீங்க தானே அப்படின்ற மாதிரி வந்து கேக்குறாங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு தன்னோட புள்ளைய பார்க்கணும் அப்படின்ற ஆர்வத்துல, அதாவது அவங்களை தீர்த்து கட்டணும் அப்படின்றதுதான். பட் இருந்தாலும் இங்க பாரு ரேவதி, நீ சொன்னது எல்லாத்தையுமே நான் ஏற்பாடு பண்ணிட்டேன். அதே மாதிரி ஆஹ் நம்ம மகன் கண்ணு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கல்யாணம், அதாவது நான் உன் கழுத்துல தாலியை கட்டுறது நடக்கிறது, ஆஹ் அவன் பாக்குறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப புண்ணியம். அதுவும் இல்லாம அந்த ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு நான் ரொம்ப ஆவலா வந்து பார்த்தீங்கன்னா காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஏற்கனவே பூசாரி இருந்துட்டு என்னென்னமோ சொன்னாங்க. அதுவும் இல்லாம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ரேவதி இருந்துட்டு ஆஹ் சரி ஓகேங்க, நான் வந்து இப்ப அதாவது நீங்க இங்கேயே இருங்க, நான் நம்ம மகனை வந்து இப்ப என்ன கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாங்க. அதாவது இப்போ நம்ம இலக்கியா இங்க இருக்கிறதுனால நம்ம கௌதமியும் எஸ்எஸ்கேவையும் பார்க்காம வந்து பார்த்தீங்கன்னா தடுக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதி இருந்துட்டு இந்த சித்தர் சொன்னாங்க, அதே மாதிரி ஜோசியர் சொன்னாங்க அப்படின்ற மாரி வந்து சொல்லி, இந்த ஒரு அ தவறான வேலைய பார்க்கறதுக்கு தயாராயிட்டாங்க. இதனால கௌதம்க்கு உண்மை தெரிஞ்சு, எஸ்எஸ்கேவுக்கு உண்மை தெரிஞ்சு மிகப்பெரிய பிரச்சனை தான் வரப்போகுது. இந்த வீடியோ புடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா, கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டன பிரஸ் பண்ணிக்கோங்க.